வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் தொடர்பான விஷயத்துல இந்த மாதிரி மசோதால ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அஸ் சூன் அஸ் பாசிபிளுங்கிறத பயன்படுத்தி லேட் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடாது. ரெண்டாவது முறையாக அனுப்பிய மசோதாவை திருப்பி நீங்கள் எதுக்கு அனுப்புறீங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் சட்டவிரோதமாக செயல்பட்டிருக்கீங்க, நேர்மை இல்லாமல் செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஆளுநர், ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருப்பவர், ஒரு கான்ஸ்டியூஷனில் இருக்கிற ஒரு நபரை பார்த்து உச்சநீதிமன்றம் இவ்வளவு தூரம் கடுமையான வார்த்தைகள் பேசியது வரலாற்றிலேயே முதன்முறை. அதை நம்ம எல்லாரும் பார்த்தோம். மேலும் அந்த தீர்ப்புல இன்னும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த பல்வேறு விஷயங்கள், யாரையெல்லாம் தொடக்கூடாதோ, யாரெல்லாம் தொடக்கூடாது, இவங்களெல்லாம் பேசவே கூடாது, இந்த பொறுப்புல உள்ளவங்களெல்லாம் நம்ம சீண்டவே கூடாது, இவங்கெல்லாம் அதற்கு அப்பாற்பட்டவர்கள் இதற்கு அப்பாற்பட்டவர்கள் நினைத்த அந்த புனித பிம்பங்களை நிறைய இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல உடைச்சிருக்கிறாங்க. அந்த பெருமையும் தமிழ்நாட்டுக்கு தான் வரும். தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் வரலாற்றில் முதன்முறையாக குடியரசுத் தலைவருக்கு மூணு மாசம் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. மூணு மாசங்கிற மாதிரி டைம் என்ன தெரியுமா? ஆளுநர் ஒரு மாநிலத்திலிருந்து ஒன்று அனுப்புனாங்கன்னா அதை உடனடியாக நீங்க அனுப்பணும். அது ஆளுநருக்கு அஸ் சூன் அஸ் பாசிபிள். அதுவே எனக்கு தெரிஞ்சு மக்கள் விரோதமான விஷயமா தான் பார்க்குறேன். எப்போ வேணாலும் அவர் அதில் கிடப்பில் போடலாம், அவர் செய்யலாம், எவ்வளோ அந்த நேரம் வந்து அவர் கிடையாது. அஸ் சூன் அஸ் பாசிபிள், எனக்கு எனக்கு எப்போ வருமோ அப்போ நான் பண்ணுவேன் அப்படிங்கிற டோன்ல அவர் இருக்கிறாரு. இதை வச்சுக்கிட்டு நிறைய அவர் கையெழுத்து போடல, கண்டுக்கல, திருப்பி அனுப்புறது, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கொட்டு வச்சிருக்கு. சாதாரண இப்படி வைக்கல, நல்லா அப்படி வச்சுக்கிட்டு ஒரு படத்துல இந்த பாண்டியராஜன் கொட்டுவாப்புல, அந்த மாதிரியான ஒரு கொட்டை வந்து ஆளுநருக்கு வந்து வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்குல. அதே வழக்குல தான் முர்முகிட்டையும் சொல்லியிருக்காங்க, நீங்களும் ஆளுநர்கள்ட்ட இருந்து வரக்கூடியதுல நீங்க வந்து உடனடியாக, உங்களுக்கு காலக்கெடுவே கிடையாது, அவ்வளவுதான், நாங்களாம் போடணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது, நினைச்சா போடுவோம், நினைச்சா பார்ப்போம், இல்லைன்னா கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். அடிப்படையில் இந்த நாடு, இந்த அரசியலமைப்பு சட்டம், இந்த உச்ச நீதிமன்றம், இந்த குடியரசுத் தலைவர், நாடாளுமன்றம், ஆளுநர், யாரா வேணாலும் இருக்கட்டும், எதுக்குங்க இருக்கு? மக்களுக்காக தான் இருக்கு. மக்களுங்கிறது என்னது? இந்தியாவில் மாநிலங்கள். மாநிலங்கள், அந்த மொழி, அந்த இனம், அந்த மக்களுக்கான பொருளாதாரம், இதை நோக்கி சிந்திப்பதும் அதற்காக யோசிப்பதும் அதற்காக போராடுவதும் அதற்கு உதவி செய்யும் விதமாகத்தான் கான்ஸ்டியூஷன் நமக்கு இருக்கு, உச்சநீதிமன்றம் இருக்கு. இவங்களெல்லாம் இதெல்லாம் கான்ஸ்டியூஷனை மீறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக குடியரசுத் தலைவர் இது எல்லாத்தையும் நம்ம வச்சிருக்கோம். ஆனா அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எல்லா பிரிவுகளும் மீறுகிற இடமாவே இவர்களாகிவிடக்கூடாது. இங்க பிரச்சனையே அதுதான்.
கான்ஸ்டியூஷன் படி நீங்க நடந்துக்கோங்கன்னு supreme court ஆளுநரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. பஞ்சாப் வழக்கு, பேரறிவாளன் வழக்கு, இப்ப தமிழ்நாடு தொடுத்த வழக்கு, எல்லாவற்றிலும் கான்ஸ்டியூஷன் படி நடந்துக்கோங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நீங்க நடந்துக்கோங்க அப்படின்னு ஒவ்வொரு வழக்கிலையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்ப குடியரசுத் தலைவருக்கு குடியரசுத் தலைவருக்கு வந்து உள்துறை அமைச்சகத்திலிருந்து போகின்ற மசோதாக்கள் இதெல்லாம் வந்து மூன்று மாதத்திற்குள் அவங்க வந்து கையெழுத்திட்டாகணும். இது வந்து ஒரு சட்ட குறிப்பாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவசர மசோதா நிறைவேற்றுவாங்களே, அது வந்து மூணு வாரத்துக்குள்ள அவங்க கையெழுத்திட்டு நிரப்பி ஆகணும். இதையெல்லாம் ஒரு ஒரு கண்டிஷனா இருக்கும்போது மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆளுநர்கள் அனுப்பக்கூடிய மசோதாக்களை மட்டும் ஏன் எந்த டைம் இது பண்றது இல்லை? அவங்க அதுக்கு வந்து எதுவுமே கிடையாது, எந்த வரையறையும் கிடையாது. இப்போ இவர் தான் ஆளுநர்னா, இவர் இவர் தான் குடியரசுத் தலைவர்னா, இவருக்கு மாநில ஆளுநர் ஒன்று அனுப்புனார்னா அதை அவங்க பரிந்துரை, அவங்க அதை ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது, கையெழுத்து போடணும், இந்த டேட்டுக்குள்ள இந்த டயத்துக்குள்ள எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அப்படிலாம் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி நீங்களும் அதற்கு கட்டுப்பட்டவங்க தான். ஆளுநர் வந்தாலும் மூணு மாசத்துக்குள்ள நீங்க அதையெல்லாம் செஞ்சாகணும். இல்ல அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த மசோதாவில் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை வெளிப்படையா மக்கள்கிட்டே தெரிவிக்கட்டும். ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அனு அனுபவிங்க, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு கூடுங்க. ஆர்டிகல் நைன்டீன்ல கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாருக்கும் இருக்கட்டும். ஜனநாயக நாட்டில் குடியரசுத் தலைவர் நமக்கு என்ன பண்றாரு, ஆளுநர் என்ன பண்றாரு, முதலமைச்சர் என்ன பண்றாரு, உள்துறை அமைச்சர் என்ன பண்றாரு, பிரதமர் என்ன பண்றாருன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரியணும். இது ஜனநாயக நாடு, இது ஒன்றும் மன்னராட்சி கிடையாது. ஓ மன்னர் என்ன பண்றாருன்னு உனக்கு சொல்லணுமா அடிமையே அப்படின்னு கேட்கக்கூடிய காலகட்டம் கிடையாது. இது ஜனநாயக நாடு. ஒரு குடியரசுத் தலைவர் ஒரு மசோதாவை அனுமதி கையெழுத்திடுகிறார். அது என்ன மசோதா, அதுல என்ன இருக்கு, என்ன பர்பஸ் கையெழுத்திடுகிறார். சரி, அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுக்கிறார். ஓகே, ஏன் மறுக்கிறீங்க? அதுல அப்படி என்ன சட்டவிரோதம் இருக்கு, நேர்மை இல்லாத தன்மை இருக்கு, கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்கு. இதை ஒரு முர்மு, முர்முங்கிறது இந்த இடத்துல இப்ப இருக்கிறவங்க குடியரசுத் தலைவர் யாராக இருந்தாலும் அதை நீங்க மறுப்பதற்கும் ஏற்பதற்கும் காரணத்தை சொல்லுங்க. அடுத்த நாள்ல தமிழ்நாடோ கேரளாவோ அஸ்ஸாமோ எல்லாரும் அவன் அந்தந்த மொழி பத்திரிகையில பாத்துட போறான். தினத்தந்தியில என்ன போட்டிருக்கு, டைம்ஸ் ஆஃப் இந்தியால என்ன போட்டிருக்கு, நம்ம காலைல பாத்துட போறான். ஓ, குடியரசுத் தலைவர் இந்த காரணத்தினால் இதை நிராகரிக்கிறார், ஓ நீட் வரக்கூடாதுன்னு குடியரசுத் தலைவரே நினைக்கிறார். நீங்க ஓப்பனா சொல்லுங்க, மக்கள் அதை எப்படி எதிர்கொள்ளணுமோ அதை எதிர்கொண்டுக்குவாங்க. நீட்டுக்கு யார் தடையா இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்ல. இப்ப நீட் ரகசியத்தை சொல்லுங்க அப்படின்னாங்க. தமிழ்நாடு அரசு நீட்டுக்கு எதிராக இருக்கு, ஆனா ஒன்றிய அரசு நீட்டுக்கு எதிராக இருக்கு. நீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை எதிர்த்து தமிழ்நாடு அரசு போராடுது. இப்போதைக்கு இதுதான் நீட்டை எதிர்க்கின்ற அரசியல். நீட்டை எதிர்க்கின்ற அரசியலை நம்ம வந்து நீட்டை வேணும்னு நினைக்கிறவங்களோட போராடுகிறோம். இதுதான் இப்போதைக்கு. இப்ப அந்த போராட்டத்தின் அடுத்த கட்டமா இப்ப நீதிமன்றத்துல போய் நிக்கிறோம். எந்த நீதிமன்றத்தில்? பத்து மசோதாவை ஆளுநர் நிறுத்தி வைத்தது தப்பு, குடியரசுத் தலைவருக்கே அனுப்புனது தப்பு, ரெண்டாவது தடவை நிறுத்தினதுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமும் அதை கிடப்பில் போட்டது தப்புன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு இப்ப நம்ம நீட்டு விலக்கு மசோதா, நீட்டு எதிர்ப்பு மசோதாவே அனுப்பியிருப்போம்ல. அப்ப ரவி செஞ்ச எல்லாமே தப்பு, ரவி வந்து வேண்டுமென்றே ஒரு அரசியல் நோக்கோடு செயல்படுகிறார்னு பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு நிற்கிறார். இப்ப அம்பலப்பட்டு நிற்கும் போது இப்பதான் இருக்கு நம்மளுடைய நீட் ரகசியம். இப்ப நம்ம எப்பா இந்த ஆளுநர்கிட்ட தான்ப்பா நம்ம தமிழ்நாடு என்ன அனுப்புனாலும் நிறுத்தி வைக்கிறார்ல, இந்த மகாராஷ்டிரா தான் நாங்க நீட்டு விலக்கு மசோதா, நீட்டு நிறுத்தி வைப்பு மசோதா ஏன் நாங்க கேட்டோம் அப்படிங்கிறத இப்ப வேல்யூ ஆடட் நமக்கு கூடுதலாக நமக்கு ஒரு ஆதாரம், தரவுகள், ஒரு தர்க்கம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீதிமன்றங்களில் ஏ கே ராஜன் கமிட்டி மூலமாக நீட்டு ஏன் வேணாம், நீட்டு வந்ததுனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் என்னென்ன பாதகம், என்னென்ன இழப்பை நம்ம சந்திச்சிருக்கோம் எல்லாத்தையும் ஒரு பட்டியலிட்டு ஒரு அதை ஒரு ஒரு ஃபார்மட்டாவே நம்ம வச்சிருக்கோம் மாநில அரசு. ஸோ இப்போ எல்லாமே சேர்ந்து நம்ம அடுத்தடுத்து நகரும் போது குடியரசுத் தலைவர்கிட்ட நமக்கு பிரச்சனை வரலாம். குடியரசுத் தலைவர்கிட்ட கடைசி, இப்போ இங்கே எப்படி ஆளுநரோ அது மாதிரி தான் அங்கே குடியரசுத் தலைவர். ஆனால் ரெண்டு பேருமே மாநிலங்களுக்கு மட்டும் தான் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆளுநரும் மாநிலங்களுக்கு தான் பிரச்சனை பண்ணுவார், குடியரசுத் தலைவரும் மாநிலங்களுக்கு தான் டைரக்டா பாதிப்பு ஏற்படுத்துவாங்களே ஒழிய, நீங்க நினைக்கலாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மத்திய அரசை கலைக்கின்ற உரிமையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, மத்திய அரசை அவ்வளவு சீக்கிரம் அவங்க கலைச்சிருவாங்களா, மத்திய அரசை மிரட்டிடுவாங்களா, உள்துறை அமைச்சகத்திட்ட அவங்க மசோதாவை இது பண்ண முடியாது திருப்பி அனுப்பியிருப்பாங்களா, அதெல்லாம் அங்கே ஒண்ணுமே கிடையாது. கையெழுத்து போட சொன்னா போட்டுருவாங்க. ஆனா ஸ்டேட் ரைட்ஸ் தொடர்பா மாநில சட்டமன்றத்திலிருந்து ஒரு விஷயம் போகுதுன்னா அதை அவங்க கையெழுத்து போடலாம், போடாமலும் இருக்கலாம். நம்ம ஆளுநர் மாதிரி தான். அப்ப ஆளுநரும் மாநில அரசுக்கு மாநில சட்டமன்றத்துக்கு தான் பிரச்சனையா இருப்பாரு. குடியரசுத் தலைவரும் நாடாளுமன்றத்துக்கு பிரச்சனையா இருக்க மாட்டாங்க. நாடாளுமன்றத்துல ஆளும் அரசுக்கு அதை கட்டுப்படுத்துகிற விஷயத்துல அவங்க செயல்படவே மாட்டாங்க. அப்ப இவங்க என்ன ஆளுநருங்கிற கான்செப்ட் வச்சாலும் குடியரசுத் தலைவருங்கிற கான்செப்ட் வச்சாலும் எத்தனை நியமன பதவிகள் வைத்தாலும் அது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை குறிவைத்து தான் இந்த மாதிரியான பொறுப்புகள்லாம் உருவாக்கப்படுது. அதனாலதான் ரொம்ப தெளிவா உள்துறை அமைச்சகம் ஒரு மசோதா அனுப்புனா ஏத்துக்குவாங்க, amit shah அனுப்புனா ஏத்துக்குவாங்க, உடனே மூணு வாரம் மூணு மாசம் இருந்தாங்க. ஆனா தமிழ்நாடோ மகாராஷ்டிராவோ குஜராத்தோ பஞ்சாபோ கேரளாவோ, குறிப்பாக இன்று உள்ள அரசியல் நிலவரப்படி பாஜக ஆளாத மாநிலங்களிலிருந்து ஒரு ஒரு கோப்பு போகுது, ஒரு மசோதா போகுதுன்னா அதை அவங்க பார்க்க கூட அவசியம் இல்லை, பார்க்க மாட்டாங்க, பார்த்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கிற நிலையில் இருக்கும் போதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு மூணே மாசம்தான். என்ன இது, ஏற்கிறியா மறுக்கிறியா நிராகரிக்கிறியா? உடனே படிச்சு பாரு. நிராகரிக்கிறியா மக்கள் மன்றத்துல அதை சொல்லட்டும், அதை மக்கள் பார்த்துக்குவாங்க. ஓஹோ எங்களுக்கு நீட்டு வேணான்னா அதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீட்டு வேணும்னு குடியரசுத் தலைவர் சொல்றாரு. எந்த குடியரசுத் தலைவர்? மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாத குடியரசுத் தலைவர். நீட்டு வேணான்னு யாரு சொல்றாரு? ஆளுநர் சொல்றாரு. எந்த ஆளுநர்? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் தொடர்பே இல்லாமல் நாம தேர்ந்தெடுக்காத, நம்மை சந்தித்து வாக்கு கேட்காத ஒரு ஆளுநர் சொல்றார்.
ஆனா நீட்டு வேணான்னு யார் சொல்றா? நாம தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இவங்க சொல்றாங்க, அது எந்த கட்சியா இருந்தாலும். அப்ப பாருங்களேன், இது மக்கள் விரோதமான நடவடிக்கை. ஆளுநரா இருக்கட்டும், குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றத்தினுடைய கருத்தை, கோப்பை, மசோதாவை நிறுத்தி வைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விரோதம். அதனாலதான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க இந்த ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களுங்கிற கான்செப்டை விரும்ப மாட்டாங்க. தேர்தல், ஏன்னா மக்களுக்கு ஓட்டு போற உரிமை வருது. ஏன்னா மக்கள் பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள், பெரும்பான்மையான பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். ஸோ இவங்க டார்கெட்ல இல்லாதவங்களும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ தேர்தலுங்கிற அமைப்பை விரும்ப மாட்டாங்க அவங்க, மாநிலங்களுங்கிற கான்செப்டை விரும்ப மாட்டாங்க. இவர்கள் எல்லோருமே எப்பவுமே நியமனங்களை விரும்புவார்கள். இந்த மாதிரி ஆளுநர், குடியரசுத் தலைவர், ஏன்னா அது முழுக்க அவர்களுடைய நபர்களா இருப்பாங்க. தேர்தல் ஆணையமா இருந்தாலும் பல்வேறு விஷயங்கள்ல ஜனநாயகபூர்வமா சில விஷயங்கள் எதிர்கட்சியிலும் சேர்ந்து இருக்கணும்னா அதனுடைய வலிமையை குறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க அதிகம் ஈடுபடுவாங்க. இந்த நிலையில் தான் உச்சநீதிமன்றம் முர்மு அவர்களே, குடியரசுத் தலைவர் அவர்களே, இந்த நாட்டின் முதல் குடிமகன் அவர்களே, எல்லாம் இருக்கட்டும், மாநில உரிமை சார்ந்து ஒரு மசோதா வந்துச்சுன்னா உடனே அதை கையெழுத்து போட்டு அனுப்பணும். மூணு மாசத்துக்கு மேல டைம் எடுத்துக்க கூடாது. எப்படி amit shah ஆபீஸ்ல இருந்து வருது, உள்துறை அமைச்சர்லேருந்து வந்த உடனே நீங்க உடனடியாக செயல்படுத்துறீங்களோ அதே மாதிரி மாநிலங்கள் தொடர்பாக வந்தா நீங்க அதை தொடர்ந்து பேசணும், அதுக்கு அதுக்கு உடனே கையெழுத்திடணும், அது தொடர்பாக நீங்க நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. எப்படி ஆளுநருக்கு கொட்டு வச்சிருக்கோ அதே மாதிரிதான் முர்முவையும் எச்சரிச்சிருக்கு. ஏன்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை விமர்சிக்கிறோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை விமர்சிக்கிறோம், சட்டமன்ற உறுப்பினர் கவுன்சிலரை எப்படி விமர்சிக்கிறோமோ, நாம தேர்ந்தெடுக்காத அந்த நியமன உறுப்பினர் உறுப்பினர்களும் பெரிய வந்து அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. அதிகார மக்களுடைய சக்திக்கு மக்கள் உரிமை, மக்கள் குரல், மக்கள் கேள்வி கேட்கும் போது இல்ல இல்ல நாங்களா இதுக்குள்ள வரமாட்டோம், எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஒரு அமைப்பு வரக்கூடாது. அப்படி வர்றதுக்கு நம்ம வந்து குடியாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. மன்னராட்சியே இருக்கட்டுமே, மன்னர்கள் வைத்ததுதான் சட்டம், கேள்வி கேட்கக்கூடாது. மன்னர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செய்யணும். மன்னர்கள் வரி விதிக்க சொன்னா வரி விதிக்கணும், கலகம் பண்ணக்கூடாது, புரட்சி பண்ணக்கூடாது. அதை அரசர்கள் விரும்ப மாட்டாங்க. மன்னர்கள் எப்போதும் எதிர்த்து பேசுவது விரும்ப மாட்டாங்க. ஆனா ஜனநாயகத்தில் ஆளும் கட்சியோ எந்த கட்சியோ மக்கள் எதிர்த்து பேசுவாங்க, கேள்வி கேட்பாங்க. ஏன்னா மக்களுக்கான எஜமான் தான் முதலமைச்சராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும். இந்த மக்களுக்கான எஜமானர்களை மக்களே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கான எஜமானர்களை கட்டுப்படுத்துகிற இடத்தில் இந்த ஆளுநர்களும் குடியரசுத் தலைவர்களும் உட்காந்துக்கிட்டு மக்களுக்கு எதுவுமே போய் சேர விடாம பண்ணிடுறாங்க. இந்த நீட்டா இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், நம்ம கல்லூரிகளில் துணைவேந்தர் பிரச்சனையா இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களுக்கான கல்வி நிதிக்குழு ஒதுக்கீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை மறைமுகமாக கொள்ளைப்புற வழியாக குறுக்கு வழியில் வந்த கொள்ளு குள்ளுக்கப்பட்டர்னு அண்ணாவுடைய வா வாசகம் ஒன்று உண்டு. அது மாதிரி மக்களை சந்திக்காமலே மக்களை தீர்மானிக்கிற கட்டுப்படுத்துகிற இடத்தில் இந்த நியமன பதவிகள் வருது. இதற்கெல்லாம் ஒரு கொட்டு வைக்கும் விதமாக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்பில் இது போன்ற விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு தமிழ்நாடு கொண்டாடிக்கிட்டு இருக்கு. வரலாற்றிலேயே தமிழ்நாடு தொடுத்த ஒரு வழக்கில் குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் மூணு மாசத்துக்குள்ள நீங்க விற்கணும்னு காலக்கெடு விதித்தது ஹிஸ்டாரிக்கலா இது ஒரு முக்கியமான தீர்ப்பு. இதுதான் முதல் தீர்ப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாநில அரசு தொடுத்த வழக்குல குடியரசுத் தலைவரை இழுத்து நீங்களும் இதை ஒழுங்கா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா இது உண்மையிலே வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, ஒரு முன்மாதிரியாயிருக்கு. இந்தியாவில் இனி எந்த வழக்குகள் குடியரசுத் தலைவர் நீங்கள் மசோதா கையெழுத்து போடல, ஆளுநர் கையெழுத்து போடலன்னு வந்தாலுமே கிடையாது, நீங்க செஞ்சே ஆகணும். இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல M K Stalin versus supreme court governor இஷ்யூல இப்படி ஒரு விஷயத்தை supreme court கொடுத்துருக்குங்கிற முன் உதாரணம் வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இதற்காகத்தான் தந்தை பெரியார் போராடினார் அன்னைக்கு மாநில உரிமைகளுக்காக. அறிஞர் அண்ணா போராடினார். முதலமைச்சர் கலைஞர் ஆட்சிக்கு வந்தது பிறகு ராஜமன்னார் கமிட்டி அமைத்தார். நம்மளுடைய மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள், மாநிலத்துக்கென்ற ஒரு திட்டக்குழு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போதே அமைத்தார். சர்க்காரியா கமிட்டி, மத்திய மாநில அரசு, மத்திய அரசு எதையெல்லாம் திட்டம் ஒக்குதோ அதெல்லாம் மாநில அரசு தனியாக அதனுடைய இறையாண்மைக்கு உட்பட்டு அவங்க ஒரு திட்டம் ஒக்கணும் போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து ஆஹ் அன்னைக்கே வந்து தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பதுலேருந்தே இந்த மாதிரி யோசிச்சிருக்கு. பெரியார் எந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்தாலும் தொடங்க ஆதரித்தாலும் தொடர்ச்சியாக மாநில உரிமை, தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலன், தமிழ்நாட்டு பொருளியல், தமிழ்நாட்டு அரசியல் பண்பாட்டு உரிமை போன்ற பல்வேறு விஷயங்களை பெரியார் பேசியிருக்காரு. அதன் தொடர்ச்சி தான் அறிஞர் அண்ணா. அந்த வகையில் நம்மை மறைமுகமாக ஆளுநர் என்ற பெயரிலும் குடியரசுத் தலைவர் என்ற பெயரிலும் மக்கள் செல்வாக்கு இல்லாத, மக்களை சந்திக்க முடியாத, மக்கள் தேர்ந்தெடுக்காத ஒரு சில நபர்கள் தீர்மானிக்கிறது, கட்டுப்படுத்துறதுங்கிறது மிகப்பெரிய ஜனநாயக விரோதங்கிறத தந்தை பெரியார் சொல்லலை, பெரியார் இயக்கம் சொல்லலை, அறிஞர் அண்ணா சொல்லலை, இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே இதை சொல்லியிருக்கு. சர்க்காரியா கமிட்டியில பேசினது, ராஜமன்னார் கமிட்டியில பேசினது, பூஞ்ச் கமிட்டியில பேசினது, இது எல்லாம் அடுத்து எஸ் எஸ்ஆர் பொம்மை, இது எல்லாமே ஒரு தொடர்ச்சி தான். இந்த மாநில சுயாட்சிக்கான ஒரு போராட்டம் தான். அந்த வகையில் ஆளுநரையும் ஒரு தட்டு தட்டி, குடியரசுத் தலைவரையும் ஒரு தட்டு தட்டி, நீங்க யாரும் மக்கள் சக்திக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, மாநில அரசை விட நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள் அல்ல, மாநில முதலமைச்சர்களை விட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை விட நீங்கள் உயர்ந்தவர்கள் அல்ல அப்படிங்கிற விஷயத்தை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கின்றால் உண்மையில் இன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படுகிறது, அது உயிர்ப்பிக்கப்படுகிறது. இது போன்ற தீர்ப்புகள் தொடர்ச்சியா வரணும். இதை அப்படியே நம்ம பிடிச்சு வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா இதை முன்மாதிரியா வச்சு இது போன்ற நிறைய ஜனநாயக ஆதரவு, மாநில அரசுக்கு ஆதரவான, மாநில சுயாட்சிக்கு ஆதரவான தீர்ப்புகளை பெறணும் அப்படிங்கிறது தான் நம்ம முக்கியமான விஷயம். கண்டிப்பா amit shah வுக்கு, உள்துறை அமைச்சகத்துக்கு, வலதுசாரிகள், சங் பரிவாருக்கு இந்த மாதிரியான தீர்ப்புகள் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டவும் பதட்டமடையும் வைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை, நல்ல ஒரு கதவை திறந்து விட்டுருக்கு. தொடர்ந்து போராடுங்க மாநில உணர்வுகளுக்காக, மாநில உரிமைகளுக்காக அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் நம்மை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.